தம்பி, நீ படிக்க சொன்னா படிக்க மாட்ட. நாளைக்கு உங்கள் அப்பாவை கூட்டு வாப்பா, அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன். சார் சார், அப்பாலாம் வேணாம் சார். டேய் மகனே, இங்கே வாடா, உங்கள் மாமா உன்னை கூப்பிட்றாரு, உன்ட்ட ஏதோ படிப்பு சம்மந்தமாக ஏதோ பேசணுமா. மச்சான் வாடா, பெல் அடிச்சிட்டாங்க, கிளாஸுக்கு போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. பெல் அடிச்சா அடிச்சுட்டு போகிறாங்க. மச்சி ஒரு டீ சொல்லேன். ஆளை விட்றா சாமி. இந்த வீட்டிலே நீ தான்டா நல்ல பையன், எந்த சேட்டையும் செய்யாமல் அமைதியாக இருக்கு. ஆமாம், அந்த பிரிட்ஜுக்குள்ளே இருந்த கேக்கை எவன்டா எடுத்து சாப்பிட்டது? மச்சான் நானும் தான் வேலைக்கு போகிறேன், ஆனால் எனக்கு சொந்தமாக ஒரு பைக்கு கூட இல்லையடா. நீ என்னடானா கார்லாம் வச்சிருக்க? மச்சான் இது என் கார் இல்லடா, நானே வாடகைக்கு எடுத்து டிரைவர் வேலை பார்த்துக்கு இருக்கேன்டா. நீ வேற. என்னப்பா உன்னை கடைக்கு போய் ஜாமான் தானே வாங்கிட்டு வர சொன்னேன், இப்படி வெறுங்கையை வீசிட்டு வந்து நிற்கிற? டேடி, நீங்கள் கொடுத்த காசை நான் தொலைச்சிட்டேன் டேடி. ஒரு பணத்தையே உன்னால் பத்திரமா பார்த்துக்க முடியல, நீ எப்படா வாழ்க்கையை பார்த்துக்கிருவ? தம்பி காய்ச்சல்லாம் சொல்லியிருப்பா, உடனே ஆஸ்பத்திரி போய் ஊசியை போட்டு வந்துருவோம். நம்மளை பழி வாங்குறதுலே குறியா இருக்காங்களப்பா. என்னடா இன்னைக்கு சிக்கனா மட்டனா? இல்லை சாம்பார் சோறு. மச்சான் எதடா யோசித்துக்கு இருக்க? படிக்கும்போது மட்டும் எல்லாமே ஞாபகம் இருக்கு, பரீட்சை எழுத போனா எல்லாமே மறந்து போயிருதுடா. இதை படிக்கிறவன் யோசித்தாலும் பரவாயில்ல, நீ படிக்கவே மாட்ட, நீ எதுக்கு மச்சான் இதெல்லாம் யோசித்துக்கு இருக்க? தம்பி யாருப்பா நீ என்னைய முறைச்சு முறைச்சு பார்த்துக்கு இருக்க? அண்ணே என் முகமே அப்படிதானே. தம்பி சாரிப்பா சாரிப்பா. டேய் யாரா நீ? அண்ணே பேப்பர் போடுற பையனே. பேப்பரை போட்டோமா போனோமான்னு இருக்கணும். ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. மச்சான் எதுனாலும் என்கிட்ட தயங்காம கேளு மச்சான், என்ன வேணும் மச்சான் உனக்கு? சரி மச்சான் வெளியே போகணும், வண்டி தேவைப்படுது. மகனே வாடா, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு போவோம். டேடி இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போகல டேடி. ஏன்டா? டேடி வீட்டு பாடம் எழுதலை டேடி. டேய் என் பிறந்த நாளுக்கு ரிமோட் கார் வாங்கி தரேன் நீங்களடா, எங்கடா? பரீட்சையில் நல்ல மார்க் எடு, அப்போ வாங்கி தரேன். என்னடா பிறந்த நாளுக்கு வாங்கி தரேன் நீங்கள், இப்போ மறுபடியும் பரீட்சையில் மார்க் எடுத்தா வாங்கி தரேன்றீங்க. என்னடா என்னைய பார்த்தா கோமாளியா தெரியுதா? தாத்தா காசு கொடு தாத்தா, அந்த கடையில் போய் வாங்கி சாப்பிட. பேராண்டி அந்த கடையில் போய் என் பேரை சொல்கிறா, உனக்கு என்ன வேணாலும் தருவாங்க. நம்ம ஊரில் இருக்கிற குளிரையே உன்னால் தாங்க முடியல, ஊட்டி போவோம் கொடைக்கானல் போவோம் இருக்க, பேசாமல் படுத்து தூங்குடா. டேய் மகனே ஸ்கூலுக்கு லேட் ஆச்சு, வாடா உன்னை போய் இறக்கி விட்டு வந்துடுறேன். டாடி பொறுமையா போவோம் டாடி. டீச்சர் கேட்டா என்னடா சொல்லுவ? வண்டி பெட்ரோல் இல்லாமல் நின்றுச்சு, அதான் வர்றதுக்கு லேட்டுன்னு சொல்லிடுவேன் டாடி. நீ ஏன்டா இன்னும் இப்படி உட்காந்துருக்க, இன்னும் சாப்பிடலையா? என்னடா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மீன் குழம்பு வைப்பீங்க பார்த்தா இப்படி இன்னைக்கு சாம்பார் வச்சிருக்கீங்க. மீன் குழம்பு கூட வேணாம், கருவாடுனாலும் வைக்க வேண்டியதானடா. மச்சான் கோயிலுக்கு வந்து அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் புளியோதரை போடாமல் இருக்காங்களடா. மச்சான் பொறுமையாடுறா, இன்னைக்கு புளியோதரை வாங்காமல் இங்கேருந்து போகக்கூடாதுடா. ஆஹா நமக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சதும் நமக்கு ஊட்டி விடுறதுக்குன்னு வர்றாங்களப்பா. இந்தாடா கஷாயம், இதை குடிச்சா உடனே சரியாயிரும்டா காய்ச்சல். வியாபார நேரத்தில் இப்படி தூங்கிக்கு இருக்கியேடா, ஒரு மாதம் சம்பளத்தை உனக்கு கட் பண்ணாதான்டா அடுத்து வேலையை ஒழுங்கா பார்ப்ப. டேய் நீ எதுக்குடா வீட்டு பாடம் எழுதலை? சார் மறந்துட்டேன் சார். சோறு சாப்பிட மறந்தியாடா? சார் அவனை எல்லாரும் முன்னாடியும் கிளாஸில் வச்சு திட்டாங்க சார், அதனால தான் சார் அவன் சோகமாக இருக்கான். டேய் அவன் ஒன்றும் சோகமாக இல்லடா, தூங்கிக்கிட்டு இருக்கான்டா.
மச்சான், தங்க செயின்லாம் போட்டு ஏரியாக்குள்ள சுத்திக்கிருக்காதடா, திருடங்க நிறைய பேர் இருக்காங்க. மச்சான் கவலைப்படாதடா, இது வெறும் கவரிங் நகை தான்டா. டேய், எல்லாரும் புரோட்டா சாப்பிட்றீங்க, எனக்கு வாங்கிட்டு வரலையா? டேய், உன்னை மறந்தே போயிட்டோம்டா, மன்னிச்சுக்கோடா. மறப்பேங்கடா மறப்பேங்கடா.
எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா?
பிரிட்ஜுக்குள்ள இருந்த கேக்கை எவன்டா எடுத்து சாப்பிட்டது? நீங்க உண்மையை சொல்லிட்டீங்கன்னா இன்னொரு ஒரு கேக் வாங்கி தருவேன். டேய், நான் தான்டா எடுத்தேன். இந்தா நீயே மாட்டிக்கிட்டேல.
Thanks for watching.